இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியனையினுடைய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் சொல்வோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியின் அடிப்படையில் ஒரு சிந்தனையை சிந்திக்க தியானிக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். வழிகாட்டிகளாக வாழ இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்பிக்கையிலும் நல்லது செய்வதிலும் நாம் பிறருக்கு வழிகாட்ட அழைக்கப்படுகின்றோம். உங்களால் ஏதேனும் ஒன்றை கனவு காண முடிந்தால், அந்த ஒன்று பற்றிய நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் அதை நிச்சயம் அடைந்தே தீருவீர்கள் என்று ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர் சொல்கிறார். உங்களால் ஏதேனும் ஒன்றை கனவு காண முடிந்தால், அந்த ஒன்று பற்றிய நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் அதை நிச்சயம் அடைந்தே தீருவீர்கள். நற்செய்தி வாசகத்தில் நம்பிக்கையினால் குணம் பெற்ற ஒருவரை நாம் காண்கின்றோம். அந்த மனிதர் வேறு யாரும் அல்ல, முடக்குவாதமுற்ற மனிதர். ஆனால் அவர் அவருடைய நம்பிக்கையினால் அல்ல, மாறாக அவருடைய நண்பர்களின் நம்பிக்கையால் குணம் பெற்றதுதான் இன்றைய நற்செய்தியினுடைய சிறப்பம்சமாக இருக்கிறது. அவருடைய நண்பர்களுடைய நம்பிக்கையினால் அந்த முடக்குவாதமுற்ற நபர் குணம் பெறுகின்றார். மார்க் நற்செய்தி இரண்டு மூன்றில் நாம் வாசிக்க கேட்டோம். அப்பொழுது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து இயேசுவிடம் கொண்டு வந்தனர், வழிகாட்டினார்கள் சுகம் பெற. இயேசு எத்தனையோ புதுமைகளை செய்தார். அத்துணை புதுமைகளுக்கும் அடிப்படையாக இருந்தது, அல்லது அவர் புதுமை செய்கின்ற பொழுது கேட்ட ஒரு வார்த்தை, நம்புகிறாயா, விசுவசிக்கிறாயா என்றுதான். அப்படி அவர்கள் விசுவசித்து நம்பி நம்பி புதுமைகளை, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இன்றைய நற்செய்தியில் அவர்களோடு கூட இருந்த அந்த நான்கு பேருடைய நம்பிக்கை இயேசுவையே சற்று வியப்பில் ஆழ்த்துகிறது. அத்துணை கூட்டத்திற்கு மத்தியில் அவர்கள் திறப்பு உண்டாக்கி, இந்த மனிதர் சுகம் பெற வேண்டும், இந்த மனிதர் வாழ்வு பெற வேண்டும் என்று அவர்களுடைய நல்லெண்ணம், அவருடைய நம்பிக்கை இயேசுவையே சற்று வியப்புக்குத்தான் உள்ளாக்கி இருக்கிறது. புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே, இவர் ஒரு துறவி, பிரான்சிஸ்கன் துறவி. இவர் அந்த நாசி சித்திரவதை கூடத்திலே அடைக்கப்பட்டிருந்தார். கொடுமையான ஒரு சித்திரவதை கூடம். அந்த கூடத்தில் ஒரு கைதி தன்னுடைய குடும்பத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இவர் புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பே அந்த கைதிக்காக நான் உயிரை கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த கைதிக்கு விடுதலை கொடுத்து தன் வாழ்வை அவருக்கு அர்ப்பணிக்கின்றார். அவர் வாழ்வு பெற தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை தெரசா வாழ்ந்த கொல்கத்தா நகரில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வு.
அந்த தெரு மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள ஒரு தெரு. ஏறக்குறைய ஒரு நாளில் மட்டும் ஒரு லட்சம் பேராவது அந்த தெருவின் வழியே கடந்து செல்வார்கள். ரவி அகமது கித்வாய் அந்த தெருவினுடைய பெயர். இன்னொரு தெருவும் அந்த இடத்திலே வந்து சேருகிறது, ரிப்பன் தெரு என்று. அந்த தெரு சந்திக்கின்ற அந்த முனையில் ஒரு வயதான மனிதர் நடுக்கத்தோடும் பசியோடும் உயிருக்கு போராடி கொண்டும் அந்த தெருவில் இருக்கின்றார். அந்த இடத்தில்தான் நிறைய கடைகள் இருக்கின்றன. அந்த தெருவில் காவல் நிலையமும் இருக்கிறது. அங்குள்ள வண்டிகளெல்லாம் அங்கே தான் கொண்டாந்து பார்க் பண்ணுவாங்க. அந்த தெருவில் ஒரு நாளைக்கு எத்தனையோ நபர்கள் நடந்து செல்கிறார்கள். இத்துணை பேரும் நடந்தும் கடந்தும் சென்று அந்த வயதான மனிதரை யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஆனால் ஒருவர் வருகின்றார். முகமது ஜலானி என்ற இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர், வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அந்த நபர் அந்த வயதான நபரை பார்க்கின்றார், அள்ளி அணைக்கின்றார், கழுவுகின்றார், முதல் உதவி எல்லாம் செய்கின்றார். அவருடைய தந்தை சித்த மருத்துவர். எனவே தந்தையிடம் அழைத்து சென்று மருத்துவ உதவிகள் எல்லாம் செய்கின்றார். ஒரு இடத்தில் தங்க வைக்கின்றார். இறுதியாக அவர் வேலைக்கு செல்கின்றார். வேலை முடிந்து மாலை நேரத்தில் வந்து பார்க்கின்ற பொழுது அவர் இறந்து விடுகின்றார். அத்துணை பேர் கண்டுகொள்ளாமல் சென்ற அந்த இடத்தில் இந்த ஒரு மனிதர் கண்டுகொண்டார். அந்த மனிதருக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது வாழ்வு கொடுத்தார். நல்ல ஒரு உணவு, ஒரு மருத்துவ சிகிச்சை. அவர் ஒரு அன்னை தெரசாவாக, ஒரு மகாத்மாவாக அன்று இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய பிள்ளைகளே, வாசிக்கப்பட்ட இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசுவின் சீடர்களாகிய நமக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றது. என்ன சவால்? இன்னும் எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் இயேசு தேவைப்படுகின்றார். இன்னும் எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் இயேசு தேவைப்படுகின்றார். அதுபோல ஆயிரக்கணக்கானோர் இயேசுவை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கும் தேவைப்படுகிறவர்களுக்கும் அந்த ஆண்டவரை காட்ட, அந்த ஆண்டவரிடம் அழைத்து செல்ல வழிகாட்டிகளாக அந்த நான்கு பேர் போன்று நாமும் இருக்க அழைக்கப்படுகின்றோம். அந்த ஆண்டவரிடத்திலே கொண்டு சேர்க்க முடியாதவாறு நிறைய காரியங்கள் தடையாக இருக்கின்றன. எனவே இந்த பணியை செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். தமிழ் மரபில் இவ்வாறாக சொல்வார்கள், நான்கு பேர் பாராட்டும்படி நடந்து கொள், நான்கு பேர் வாயில விழுந்துராத, நான்கு பேர் கண்ணு பட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் குடும்பத்திலையும் சொல்லி வளர்ப்பாங்க. ஒரு இளைஞன் ரொம்ப டென்ஷன் ஆகி எங்கள் அம்மாட்ட, யாருதாம்மா அந்த நாலு பேர் ஊரில், அந்த நாலு பேரை மட்டும் காட்டு, அவங்க மட்டும் என் கையில் கிடைச்சாங்க. ஏன்னா ஊரில் அப்படி தானே சொல்லி வளர்ப்போம். அந்த நாலு பேர் நாலு பேர் நாலு பேர்னு சொல்லி சொல்லியே யாரு தான் அந்த நாலு பேர் ஊருக்குள்ளே எங்கே தான் இருக்கிறாங்க, எந்த இடத்துல வசிக்கிறாங்க அப்படின்னு கூட கேட்குறதும் உண்டு. அந்த நான்கு பேர் என்பது நாம் ஏதோ ஒரு எண்ணிக்கையில் கடந்து செல்லுவிடக்கூடாது, மாறாக அது ஒரு சமுதாயத்தின் குறியீடாக இருக்கின்றது.
அந்த நான்கு பேர் யார்? உற்றார், உறவினர், ஊரார், நண்பர்கள். உற்றார், உறவினர், ஊரார், நண்பர்கள். இந்த நான்கு பேரும் தேவை. ஒரு நல்லது செய்ய, ஆண்டவரிடத்திலே கொண்டு செல்ல, சமுதாய பணி செய்ய, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குழுவாக இந்த நால்வரணி தேவைப்படுகிறது. நான் வேறு எந்த நால்வரணியையும் சொல்லலை. இந்த நன்மை செய்வதற்கு இந்த நால்வரணி நமக்கு தேவைப்படுகின்றது. அந்த நால்வரணியில் நாமும் ஒருவராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். நிறைய பேர் நமக்கு முன்பாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவினுடைய பாதையை தயார் செய்தார். கடவுளிடத்திலே கொண்டு சேர்க்க, இறையாட்சியின் விழுமியங்களை கொண்டு சேர்க்க அவர் வழிகாட்டியாக இருந்தார். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை இப்பொழுதுதான் நாம் முடித்தோம். விண்மீன்கள் வழிகாட்ட அந்த ஞானியர் குழந்தை இயேசுவை கண்டுகொண்டார்கள், வழிகாட்டியாக இருந்தார்கள். ஏன் இன்று இந்த அன்னையை நாடி தேடி ஓடி வந்திருக்கின்றோம்? அந்த அன்னையினுடைய திருப்பாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். எத்துணை பேருக்கு இந்த அன்னை வழிகாட்டியாக ஒளியாக இருக்கிறார். எத்தனையோ விதமான புதுமைகள் இந்த திருத்தலத்திலே பணி செய்கின்றோம். எத்தனையோ விதமான இறைமக்கள், அது கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல, பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் எத்தனையோ பேர் வருகிறார்கள். அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு புதுமைகளையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் இந்த அன்னையினுடைய பரிந்துரையையும் சொல்கின்ற பொழுது மிகவும் வியப்பாக இருக்கின்றது. ஒரு பெண்மணி கோயம்புத்தூரிலிருந்து வந்தார்கள். வாசகம் வாசிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், வாசகம் முடிந்து விட்டதம்மா, நாளைக்கு வந்து வாசிங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் சொன்னார்கள், இல்லை ஃபாதர், நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன், ஆனால் ஒரு கஷ்டமான ஒரு கனமான ஒரு வேண்டுதலோடு தான் வந்திருக்கின்றேன். ஒரு இடியாப்ப சிக்கல், அவர்கள் சொன்ன பிரச்சனை, இதெல்லாம் எப்படி தீரப்போகுது என்று தெரியல, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் தீரும், இந்த அன்னையை நோக்கி வந்திருக்கின்றேன், தீரும் என்று சொன்னார்கள். அந்த பிரச்சனையெல்லாம் முடிந்த பிறகு நான் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு நன்றி சொல்ல வருவேன். அப்படி நன்றி சொல்ல வருகின்ற பொழுது எனக்கு ஒரு வாசகம் கொடுங்க, நான் வாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, போயிட்டு வாங்க, மாதா உங்களுக்கு செய்து அனுப்புவார்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். என்னுடைய சர்ப்ரைஸாக அடுத்த நாள் மதியம் மாலை நேரம், அடுத்த நாள் மாலை நேரமே இங்கே வந்துட்டாங்க. அன்னைக்கு தான் மத்தியானம் போகிறாங்க, அடுத்த நாள் மாலை நேரமே வந்துட்டாங்க. என்னம்மா நேற்று ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, போகலையா, தங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். நான் போய் வீடு சேருவதற்குள்ளாக நான் வேண்டிக் கொண்ட அந்த காரியம் நடைபெற்று விட்டது ஃபாதர். உடனே பஸ்ஸை புக் பண்ண. Praise the Lord, praise the Lord. நான் போய் இறங்குறதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு ஃபாதர், அதனால தான் உடனே அடுத்த பஸ் மாறி மாறி வந்துட்டேன். எனக்கே செலுத்த அமுது போல் இருந்தது. வாசகம் கொடுக்குறீங்களா ஃபாதர் அப்படின்னாங்க. கண்டிப்பாக வாசிங்க, சாயந்தரம் பூசையில் வாசகம் வாசிங்க. அவ்வளவு புதுமை. வழிகாட்டுகிறார்கள்.
இந்த பேராலயத்தை சுற்றி பார்த்தோம் என்றால் எத்தனையோ விதமான பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள், எல்லோருக்குமே மிகச்சிறந்த வழிகாட்டியாக இந்த அன்னை இருக்கின்றார். இந்த பேராலயத்தை சுற்றி பார்த்தோம் என்றால் அத்துணை சகோதர சகோதரிகள் அன்னையே தாயே என்று சொல்லி அவர்களுக்கு இந்த திருப்பலி ஜெபம் எல்லாம் தெரியுமா என்று தெரியவில்லை. மூன்று மணி திருப்பலியில் பார்த்தோம் என்றால் அத்துணை பிறமதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் அமர்கிறார்கள், திருப்பலி முழுவதுமாக அமர்கிறார்கள், அந்த அன்னையை பார்க்கின்றார்கள். ஆக எத்தனையோ பேருக்கு வழிகாட்டியாக ஒளியாக இந்த அன்னை விளங்குகின்றார். அப்படிப்பட்ட அன்னையினுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாமும் பிறருக்கு நம்பிக்கையிலும் நல்லது செய்வதிலும் வழிகாட்டியாக ஒளியாக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அந்த நான்கு பேர், இன்றைய நற்செய்தியில் வருகின்ற நான்கு பேர், அவர்களுடைய வழிகாட்டுதல், அவர்களுடைய நல்லெண்ணம், அவர்களுடைய நம்பிக்கை ஒருவருக்கு வாழ்வை பெற்றுத்தந்தது என்றால் ஏன் நம்மால் முடியாது? இன்று நாம் இந்த நல்ல நிலையில் இருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் செய்த ஒரு உதவி, ஒரு வழிகாட்டுதலினால் தான் நாம் இந்த நிலைமையில் இருக்கின்றோம். உதாரணமாக ஆசிரியர் பெருமக்களை சொல்லலாம். அவர்கள் வழிகாட்டியதன் விளைவுதான் இன்று நாம் நல்ல நிலைமையில் இருக்கின்றோம். ஆக நாமும் வழிகாட்டிகளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு கடந்து சென்று விடாமல் நாமும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ அழைக்கப்படுகின்றோம். இரண்டு காரியங்களை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். ஒன்று நம்பிக்கையிலும், இன்னொன்று நல்ல காரியங்களிலும் நாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். நல்ல காரியங்கள் செய்வதில் இன்று காலை திருப்புகழ் மாலை வாசித்தோம் ஐந்து நாற்பதுக்கு. அதில் எபேசியர் புத்தகத்திலிருந்து வாசகத்தை வாசிக்க கேட்டோம். அதில் ஒரு முதல் வரியாக அமைந்தது, கெட்ட வார்த்தை எதுவும் பேச வேண்டாம் அப்படி என்று சொல்லி திருப்புகழ் மாலையில் நாம் வாசித்தோம். உண்மையாகவே அது கெட்ட வார்த்தை அல்ல, அது கேட்ட வார்த்தை. அது கேட்ட வார்த்தை. நாவை நீட்டி நன்மை வாங்குகின்றோம், மரியே வாழ்க என்று சொல்கின்றோம், அருளறிந்த மரியே என்று சொல்கின்றோம். ஆனால் இந்த நாவிலிருந்தான் தீய வார்த்தைகள் எல்லாம் புறப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வீட்டில் என்ன பேசுகின்றோமோ அதைத்தான் பிள்ளைகளும் கற்றுக்கொள்வார்கள். சரளமாக சரளமாக அது வீடாக இருக்கலாம், அல்லது பேருந்தில் பயணம் செய்யும் பொழுதாக இருக்கலாம். பெண்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் ஒரு கணம் கூட யோசிக்காமல் சர்வசாதாரணமாக தீய வார்த்தைகளை, நாம் கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றோமே, நாமும் தான் அதைத்தான் பிள்ளைகளும் கற்றுக்கொள்கிறார்கள். சில நேரங்களில் சொல்வார்கள், we take it for granted, இதுதானே, இந்த ஒரு சின்ன விஷயம் தானே, இது என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிடப் போகிறது என்று நாம் சாதாரணமாக கடந்து சென்று விடுகிறோம். ஆனால் நீங்கள் பேசுகின்ற ஒரே ஒரு தீய வார்த்தை அந்த பிள்ளையினுடைய மனதில் பதியும். அதுதான் அதுதான் பிற்காலத்தில் மிகப்பெரிய குற்றங்கள் நடப்பதற்கு காரணமாக கூட இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு தீய வார்த்தை மனதிற்குள்ளாக போய் பதிந்து பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு தீய குணத்தை பெண்களுக்கு எதிராக காரியங்கள் நடைபெறுவதற்கு இதுதான் அடிப்படையாக இருக்கின்றது.
ஆக பெற்றோர்களாகிய நாம் வழிகாட்ட அழைக்கப்படுகின்றோம். நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த வீட்டுக்கு போகாத, இது பெரியப்பா வீடு, இங்கே போகாத, அந்த வீட்டுக்கு நமக்கு சண்டை, இப்படிலாம் சொல்லிக் கொடுக்காதீங்க. உங்களுடைய சிந்தனைகளை பிள்ளைகள் மேல் திணிக்காதீர்கள். நல்லது சொல்லிக் கொடுங்கள், நல்ல வார்த்தைகளை. பெரியவர்களை பார்த்தா வணக்கம் வைக்கன்னு சொல்லுங்கள். இப்போ உள்ள குருவானவர்கள்லாம் பார்த்தா யாரும் பிரைஸ் the Lord, சோத்திர சாமிலாம் சொல்கிறதெல்லாம் ஹாய் ஃபாதர் பாய் ஃபாதர் அவ்வளோதான் சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. குருவானவர்களை பார்த்து ஒரு பூசை முடிஞ்சு வந்தோடனே சிலுவை வாங்கணும், பிரைஸ் the Lord சொல்லணும், கையெடுத்து கும்பிடணும், இல்லை பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்றெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அது குருவானவர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் உள்ள தாத்தா பாட்டி பெரியவர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம். சொல்லிக் கொடுங்கள். மாதா சொல்லிக் கொடுத்தாங்க, ஏசப்பாவுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நிறைய சொல்லிக் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. அதனால்தான் அவர் இவ்வளவு நன்மைகளை செய்ய முடிந்தது. அவர்கள் நடந்து சென்ற கால்கள், தொட்ட கரங்கள் எல்லாமே நன்மைகளாகத்தான் முடிந்தது. எனவே சொல்லிக் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். நம்பிக்கையில் வழிகாட்டிகளாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். அதையும் சொல்கின்றேன். நான் சொல்கின்ற ஒரு இந்த செய்தி ஒரு சாதாரணமான காரியமாக இருக்கலாம், ஆனால் அதுதான் நம்பிக்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு அட்ஜஸ்ட் சிலுவை போட சொல்லிக் கொடுங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களை எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுத்தா அட்ஜஸ்ட் சிலுவை போடுமா அப்படின்னு சொன்னால் எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? இல்லை, நான் கண்கூடாக பார்க்கின்ற ஒரு உண்மை. நீங்கள் சாதாரணமாக திருப்பலி முடிஞ்சு உங்கள் பிள்ளைங்களை அட்ஜஸ்ட் சிலுவை போட சொல்லுங்கள் பார்ப்போம். கிடையாது. பெரியவர்களுக்கு தெரியாது. பாவ சங்கீர்த்தனம் நிறைய ஆன்மீக காரியங்களில் நாம் இதுதானே என்று சொல்லி நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோன்னே என்ன பெரிய ஜபத்தை நம்ம சொல்லிட்டோம். காலையில் எந்திரிச்சோன்னே படுக்கையில் பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு சுருவ கயிறில் ஒரு பெரிய சிலுவை தொங்கும், அவங்க போட்டிருப்பாங்க. காலைல எந்திரிச்சோன்னே பிதாசம் போட்டு இயேசுவே மாதாவே சூசையப்பரே அந்தோணியாரே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்த விசுவாசம் தான் அவர்களுடைய விசுவாசம். சாயந்தரம் தூங்கும் போது ஒரு சிலுவையை போட்டுட்டு படுத்த விசுவாசம் தான் அவர்களுடைய விசுவாசம். அதேமாதிரி கோவிலுக்கு வந்தவுடன் முழந்தாள் படியிட்டு சிலுவை அடையாளம் வரைந்து அஜிஸ்ட சிலுவை வரைந்து நற்கருணை ஆண்டவரை பார்த்து குனிந்து வணங்கி அமர்ந்த விசுவாசம்தான் அவர்களுடைய விசுவாசம். சில நேரங்களில் அதை நாம் சாதாரணமாக கடந்து சென்று விடுகிறோம். பெற்றோர்களாகிய நாம், பெரியவர்களாகிய நாம் விசுவாசத்திலும் வழிகாட்டியாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். எனவே இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் சிந்தித்தோம். அந்த நால்வரை போல வழிகாட்டுபவர்களாக நம்மால் முடிந்த பெரிய பெரிய காரியங்களில் கூட ஈடுபட வேண்டாம். சிறிய ஒரு வழிகாட்டுதலை நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ அழைக்கப்படுகின்றோம். அப்படி அந்த வழிகாட்டுதலை நாம் கொடுத்து வாழ்கின்ற பொழுது அது ஆசீர்வாதமாக அமையும். ஆமேன்.